இன்னுமாங்க அதிரசம் செய்ய பயப்படுறீங்க? இந்த தீபாவளிக்கு தைரியமா இந்த மாதிரி அதிரசம் செய்யுங்க. செம்ம சாஃப்டா சூப்பரா வருங்க. ரேஷன் அரிசி போதுங்க அதிரசம் செய்யறதுக்கு. ரெண்டு கிளாஸ் ரேஷன் பச்சரிசியை பவுல்ல சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறி வந்த அரிசியை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு ஸ்ட்ரெயினர்ல இந்த மாதிரி போட்டு வச்சிருங்க. நல்லா தண்ணியெல்லாம் சுத்தமா இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரெயின் ஆகுற மாதிரி வடிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ட்ரை பண்ணிடாதீங்க, ஈர அரிசியா தான் இருக்கணும். நான் ஒரு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேன். அரிசி நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்திருக்கு. கையில எடுத்து பாத்தீங்கன்னா ஈரமா இருக்கணும். ஈர அரிசியை மிக்சி ஜாருக்கு மாத்தி நல்லா நைஸா பவுடர் பண்ணிட்டு ஒரு ஜல்லடையில சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா ஈரமா தான் இருக்கணுங்க. இந்த மாதிரி மாவை குட்டு பண்ணி மூடி வச்சிருங்க. பாகு காய்ச்சறதுக்காக ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துட்டு முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு பாத்திரத்துக்கு மாத்தி வடிகட்டிட்டு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நுரைச்சு நுரைச்சு வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுங்க. வெள்ளைப்பாகு நல்லா கெட்டியானதுக்கு அப்புறம் தண்ணியில இந்த மாதிரி போட்டு பாத்தீங்கன்னா கோலி குண்டு மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸ்டவ் அணைச்சிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அரிசி மாவுல கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி நல்லா கலரிக்கோங்க. ரெண்டு ஆள் இருந்தா ஈஸியா செஞ்சுக்கலாம். வெள்ளைப்பாகை சேர்த்து நல்லா ஃபுல்லா அடியில இருந்து மிக்ஸ் பண்ணிட்டு கட்டி எதுவும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெயை மேல மசாஜ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. ரெண்டு நாள் கழிச்சு எடுத்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி நல்லா கெட்டியா இருக்கும். நல்லா தேவையான சைஸுக்கு மாவை எடுத்து உருட்டி வாழை இலையோ இல்ல கையிலயோ தட்டி இந்த மாதிரி ஓட்டை போட்டு மிதமான சூட்டுல இருக்கிற எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அதிரசம் போட்டு பொரிஞ்சு மேல வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு அதிரசத்தை தட்டி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அழகா பொரிஞ்சு கலர் வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கோங்க. பொரிச்சு வெளியே எடுக்கிற வரைக்கும் மீடியம் ஃபிளேம்ல தான் இருக்கணும். அவ்வளவுதான், ரொம்ப டேஸ்டியான அதிரசம் சூப்பரா ரெடி. இந்த வீடியோல உங்களுக்கு புரியலன்னா ஃபுல் வீடியோ யூடியூப்ல போட்டிருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. டாடா.